எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை புரட்டாசி மாதம் மூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, சந்திராஷ்டமம் யாருக்கு, நல்ல நேரம் எப்போ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி காலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் த்விதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்று மகான்களோட வழிபாடு செய்யறதும், குரு தட்சிணாமூர்த்தியினுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், நெத்தியில சந்தனம் வைத்துக்கிறதும், பசுமாடினுடைய திருவுருவப்படம் போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், இந்த பசுமாடு குறுக்க வந்தாலோ இந்த பசுவை தரிசனம் செய்தாலோ அந்த பசுவை நமஸ்காரம் செய்துட்டு அதன் பிறகு நாளை நகர்த்துவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்திரட்டாதி ரேவதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் மறந்துட்டேன், ஸோ அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், ஐயோ அதை காணோம் இதை காணோம், தென் ஞாபக மறதி ஞாபக மறதி அப்படிங்கிறது நிறைய ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அச்சோ ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியலையே, சார்ஜரை எங்கே வச்சேன்னு தெரியலையே, ரிமோட்டை காணோமே, ஏசி ரிமோட்டை காணோமே, டிவி ரிமோட்டை காணோமே, இந்த ஃபோனில் இருந்த சார்ஜர் சார்ஜர் ஒயரை காணோமே, பிளக்கை காணோமே, இந்த பசங்க எல்லாத்தையும் தூக்கி மாத்திடுறாங்க, எடுத்துடுறாங்க அப்படின்னு இந்த நோட்டுக்கடியில தேடுறது, அந்த பீரோல தே இதெல்லாம் போய் ஏன் பீரோல தேடுறீங்க, எது எங்க இருக்குன்னு ஒரு நிமிஷம் லாஜிக்கலா யோசிச்சீங்கன்னா தேடி பிடிச்சிடலாம். இன்னைக்கு தேடி பிடிக்க வேண்டிய தருணம், சந்திரனையே தேடி தான் பிடிக்க வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறாராம் சந்திரன்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுத வேண்டிய தருணங்கள். சார் பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, கொஞ்சம் ஒரு நல்ல சாய்மானம் கிடைக்குமா, இந்த சோஃபா மாத்தலாமா, இந்த மெத்தையில நல்ல ஃபிளாட்டா படுத்தா நல்லா இருக்குமே, ஒருவேளை தரையில படுத்தா இந்த வலி தீருமா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கு வலி கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ வலி, வேதனை, வருத்தம் இதுல இருந்தெல்லாம் வெளில வருவதற்கான தருணம். அதே மாதிரி லாபங்களை பார்க்கும் பொழுது பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு பொழப்ப தேடி போக வேண்டிய தருணங்கள். அப்போ வேலை செய்யறவங்களா இருந்தாங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பேருங்கிறது நிச்சயம் உண்டு. தொழில்ல உங்க உடன் இருப்பவர்கள், உங்களுக்காக பாடுபடுபவர்கள், உங்களுக்கு பொருட்கள் சப்ளை செய்பவர்கள், இதுதான் channel partner, sleeping partner, distribution partners, உங்களுக்கு நிதி கொடுத்து உதவுபவர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஏகோபித்த ஆதரவு. நிதி சாலையில கொஞ்ச நேரம் வலம் வர வேண்டிய அமைப்பு. அந்த பேங்கை பார்க்கறப்பவே மகாலட்சுமி கடாட்சமா இருக்கு, அடடா கட்டுக்கட்டால எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு ஆனந்தமயம் பட வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். நிதி சாலையில் செல்ல வேண்டிய தருணம். தார் சாலை இல்லைங்க, பினான்சியல் ஃபினான்சியல் ஃபைனான்ஸு ஃபைனான்ஸு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, பற்றாக்குறை, ஒரு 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 படபடப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த தூக்கமின்மை, ஆங்ஸைட்டி பெரிய ட்ரபிளா இருக்கும். சார் இதுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த டெட்லைன் கிட்டக்க வச்சிருந்தாலே அவசர அவசரமா அவசர அவசரமா சமயத்துலன்னு பாருங்க, இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் கை கொடுக்காம போயிடும், ஃபோன்ல டவர் இல்லாம போயிடும், சார்ஜ் இல்லாம போயிடும், பதட்டத்துல கேமராவை எப்படி ஆன் பண்றதுன்னு தெரியாத தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கான்டாக்ட் நம்பரை எப்படி எடுத்து கொடுக்கறதுன்னு தெரியாத தருணங்கள் கூட இருக்கும்னா பாத்துக்கங்களேன். Contact sharing, contact sharing. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுடுச்சு, ஆனா தூவானம் விடலை. ஆக்க பொறுத்துட்டீங்க, கொஞ்சம் ஆற பொறுக்கணும், எல்லாம் ரெடி. ஆனா ரெடி ஆகி கொரியர்ல வந்து சேரணும்ல, மெயில்ல வந்து அனுப்பணும்ல, ஸ்கேன் பண்ணி அனுப்பணும்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. இந்த வெயிட் பண்ணுங்கிற வார்த்தை, காத்திருப்போர் பட்டியல், கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டே இருங்க. இந்த வந்துடுறேன், எந்திரிச்சு போயிடாதீங்க. இவங்க எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா இவங்களை வேற பிடிக்க முடியாதுப்பா. ஆள் இருக்கும் போதே பணத்தை கேட்டு வாங்கினாதான் உண்டு, ஆள் இருக்கும் போதே கையெழுத்து வாங்கிக்கிட்டாதான் உண்டு. ஆளை அமுக்கி பிடிச்சி ஐட்டத்தை வெளியில எடுங்க அப்படின்னு ஆளை அமுக்கி பிடிச்சி ஐட்டத்தை வெளியில எடுத்து அப்பாடா வேலை முடிஞ்சது, ஒரு பெரிய டாஸ்க்கு கம்ப்ளீட். நான் டாஸ்க்கு கம்ப்ளீட்டடுன்னு தான் சொன்னேன், வேற எந்த டாஸ்க்கும் நீங்க நினைச்சுக்காதீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், முன்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அதாங்க இர்ரெஸ்பெக்ட், அந்த ரெஸ்பெக்டபிள் அப்படிங்கிற விஷயம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை. இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள்ட்ட பதில் சொல்றதுக்குள்ள ஷபா அப்படின்னு. இந்த நிலா எட்ட நின்று சுட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை, கிட்ட நின்று என்னை சுட்ட நிலான்னு தன் அன்புக்குரிய துணையை பார்த்து சொன்னா கோவம் வருமா வராதா? அப்போ உங்க அன்புக்குரிய துணையை உங்க அன்புக்குரிய துணை கிட்ட நின்று சுடுவதும், யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள் டார்ச்சர் பண்றதும், இதை ஃபில்அப் பண்ணுங்க, கையெழுத்தை போடுங்க, டீட்டெயிலை சொல்லுங்க. நான் இங்க ஒரு ஆள் உட்காந்துருக்கேன்ல, என்கிட்ட என்ட்ரி போட்டுட்டு தான் போகணும், என்னைய தாண்டி தான் போகணும். அதுவும் இந்த அந்த ஹெல்மெட்டு ஹெல்மெட் அட ரெண்டு பக்கமும் சரியா தெரிய மாட்டேங்குதுங்க, மண்டையோட ஹெல்மெட்டு தாங்க பெருசா இருக்கு. அந்த அளவுக்கு ரோடு பெருசா இருந்தா பரவாயில்லையான்னு கேள்வி கேட்டா நம்மளை கேள்வி கேட்குறீங்க அப்படின்றவாங்க. எதிர்த்து பேசக்கூடாத சிம்மராசி நேயர்களே. அரசினுடைய சட்ட திட்டங்கள், வாகன சட்டத்திட்டங்கள், ஆவண தணிக்கைகள் ரொம்ப கரெக்டா வச்சுக்கணும். அடையாள அட்டைகள், ஆதார் கார்டு இல்லை அதன் நம்பர் ஃபோன்ல வச்சிருந்தீங்கன்னா அது வந்து டிஜி லாக்கர்ல இருக்கக்கூடிய இதுல கரெக்டா வச்சிருந்தீங்கன்னா நல்லது. வேற எந்த இதையும் ப்ரூஃபையும் காட்டாதீங்க. அங்கீகாரம் இல்லாத ப்ரூஃப்லாம் காட்டினா இது ரிஜெக்டட் அப்படின்றவாங்கன்னா பாத்துக்கங்க. உங்களை ரிஜெக்ட் பண்ணாம பாத்துக்கங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை, சார் என்ன யாரும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்கல்லன்னு கேட்க, கண்டிப்பா ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கலாங்க. ஏதோ ஒரு காப்பி ஒன்னே ஒண்ணு கையில வச்சிருக்கேன் பாத்துக்கங்க, இது போதுமா, ஆஹ் பரவாயில்ல போதும் போதும் அப்படின்னு பாஸ் மார்க்குங்கிறது கன்னிராசி நேர்களுக்கு நிச்சயம் உண்டு. அதே மாதிரி சுப செய்திகள், சந்தோஷமான செய்திகள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் கன்னிராசி நேர்களுக்கு வரும். நமக்கு தான் சுகர் லெவல் இருக்குன்னு அந்த குலாப் ஜாமுனை பார்த்தாலே வேண்டாங்க, இந்த இனிப்பு வேண்டாங்க, இந்த ஸ்வீட்டு வேண்டாங்க, இந்த பால்கோவா வேண்டாங்க, இந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் வேண்டாங்க. அடடடா சார், இந்த குல்ஃபிலாம் பார்த்தாலே சாப்பிடலாம்னு ஆசையா, ஒரே கலர் கலரா இருக்கு சார், இந்த கலர் கலர் பேக்கரி ஐட்டம்லாம் பார்த்தா நல்லா இருக்கு, ஆனா சுகர் ஏறுமே அப்படிங்கிற கவலையும் ஜாஸ்தி இருக்கும். உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியம் எது, healthy for you, better for you. உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் ஆரோக்கியமான உணவை உங்களை தேடி உண்ண வைப்பார். அதை நேரா நேரத்துக்கு உண்ண வேண்டிய தர்மத்தை அவர் கொடுப்பார். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க ரொம்ப கலர் கலரா ரீல் விட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு எதிர்த்து பேச வேண்டிய தருணம். துலாம் ராசி நேர்களே, எப்பவுமே நீங்க எதிர்த்து பேச மாட்டீங்க. இன்னைக்கு மட்டும் ஏன் எதிர்த்து பேசுறீங்க, ஏன் சண்டைக்கு நிக்கிறீங்க, கொஞ்சம் சொல்றதை கேளுங்களேன், உங்க நல்லதுக்காகத்தானே சொல்றேன். கொஞ்சம் டல்லடிக்கிற சொக்கா, அயன் பண்ணாத வஸ்திரம், நேத்தி போட்ட ட்ரெஸ்ஸை இன்னைக்கு கொஞ்சம் சமாளிச்சிடலாமாங்கிறது, கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சிடலாம், ரொட்டேஷன் அடிச்சிடலாம், ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறது, இந்த டைப்பிஸ்ட்டு, ஆஹ் அது மாதிரி வசூலிஸ்ட்டு, அப்படி வயலினிஸ்ட்டுன்னு சொல்ற மாதிரி வசூலிஸ்ட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கேட்டு வாங்கி பாப்பா அக்கௌண்ட்ல போட்டுருவ போறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு போகுது. எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எதிர்ப்புகளை எதிர்த்து நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு இருக்கும். போராடி வெற்றி களம் காண வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, கொஞ்சம் கால் அதிகமா வலிக்க வேண்டிய தருணம். ஆமா சார், ஆமா சார், இடுப்பு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, தொடப்பகுதி வலிக்குது, கீழ்ப்பகுதி வலிக்குது, இந்த உள்ளங்கால் பாதம் அப்படி வலிக்குது சாமி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் வலிக்குதுன்னு சொன்னா நீங்க சிரிக்கிறீங்க, அட ஒரு மாதிரி ஒரு சிரமம் இருக்கும்போது கொஞ்சம் இப்படி வலியெல்லாம் வரும்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெமடி எடுத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிரிக்க சிந்திக்க, இந்த எப்ப பார்த்தாலும் நம்ம சீரியஸாவே பேசிட்டு இருந்தோம்னா என்ன இவரு உரு உருன்னே பேசுறாரு, கொஞ்சம் நகைச்சுவை உணர்வுங்கிறது நமக்காக வேணும். கொஞ்சம் சில விஷயங்களை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டா அது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. மனசுல தேங்காய் துவையல் துருவின மாதிரி துருவிக்கிட்டே இருக்கக்கூடாது, அப்புறம் பாதிப்பு வந்துடும். ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு மாம். அதே மாதிரி தண்ணி தேவையா, ஜூஸ் தேவையா, டீ காஃபி தேவையா, அதை வெக்கமே படாம கேட்டு வாங்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். அப்ப நீங்க கேட்டால் கிடைக்கும். நான் நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே. எப்படி நீங்க கேட்டீங்கன்னா மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களாம், உடனே கொடுத்துருவாங்களாம். சந்திரனுடைய சஞ்சாரம் அந்த மாதிரி ஃபேவரா இருக்கிறதுனால, புண்ணியத்துடன் இருப்பதனால அந்த புண்ணியம் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல காரியங்கள், புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், இதிகாசங்கள், தெய்வத்தினுடைய வரலாற்றை பேச வேண்டிய தருணங்கள், இல்லை கேட்க வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ்வியா, இந்த ரேஞ்சான வண்டி, நம்ம வாகனத்தை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய தருணம். இந்த வாகனத்திற்கான சின்ன சின்ன விரயங்கள் செய்யறது எவ்வளோ சந்தோஷம் நமக்கு. அதை தொடச்சி வைக்கிறது, அதுக்கு ஒரு முழம் பூ வாங்கி போடுறது, அதுக்கு ஒரு சந்தன குங்குமம் போட்டு வைக்கிறது, ஆயுத பூஜைக்கு மட்டும்தான் வைப்பேன், மீதி நாள்லாம் வைக்க மாட்டேன்னு சொல்ல. அதே மாதிரி நம்ம பிராண்டு எவ்வளோ பெரிய பிராண்டு, நம்ம வண்டி அதுதாங்க இன்னைக்கு பாரதத்திலேயே பெஸ்ட் பிராண்டு அப்படின்னு, ஹமாரா பஜாஜ் ஹமாரா பஜாஜ் அப்படின்னு இந்த வண்டியை சாட்சி சாட்சி ஸ்டார்ட் பண்ண தருணம்லாம் நம்மால மறக்கவே முடியாது. இந்த வாகனத்தை பத்தின நினைவு, வாகனத்தை பத்தின சந்தோஷம், வாகனத்தை பத்தின விருப்பம். எனக்கு இந்த வாகனம் எத்தனை சுகம் தரும். அது ஏன் சிவபெருமானுக்கு காளமாடு வாகனம், மகாவிஷ்ணுவுக்கு கருட வாகனம், சிவ அஹ் பிரம்மதேவருக்கு அன்ன வாகனம், இப்படிலாம் எப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முருகனுக்கு மயிலே வாகனம், விநாயகருக்கு மூஷிக வாகனம், காளி தெய்வங்களுக்கு சிம்ம வாகனம் அப்படின்னு இதெல்லாம் ஏன் தெய்வங்களுக்கு வாகனம் இருக்கிறப்ப நம்மளுடைய வாகனத்தை பத்தி ஆனந்தமயம் பட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டேங்கை ஃபில் பண்ணுங்க, அப்படி ஸ்டைலாக தான் ஐநூறுரூவா நோட்டை எடுத்து கொடுப்பீங்கன்னா பாருங்களேன் பெட்ரோல் பம்புல. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் ஐநூறுரூவா நோட்டு எனக்கு வருமா அப்படின்னு நீங்க கேட்கறது ரொம்ப தெரியுது. இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டுலாம் கண்ணிலேயே சரியா பட மாட்டேங்குதே, அதெல்லாம் எக்கட போய் எக்கட போயிந்தி அப்படின்னு எங்க போச்சுங்கிறது தான் அப்படி கேட்கிறேன். அந்த பொருளாதாரத்தை தேட வேண்டிய தருணங்கள். பணத்தை எங்கே தேடுவேன், கஞ்சன் கையில் புகுந்து விட்டாயோ, திருப்பதி உண்டியலில் மாட்டிக்கொண்டாயோ. ஆமாங்க, அந்த உண்டியல்ல தாங்க நிறைய மாட்டிட்டு இருக்கு. புரட்டாசி மாசத்தப்ப நம்ம திருப்பதி பெருமாளை பத்தி பேசாம இருக்க முடியுமா? ஏழுமலையானே கொஞ்சம் பார்த்து தாட்டி விடப்பா பணத்தை அப்படின்னு கோவிந்தா போட வேண்டிய தருணங்கள், கோவிந்தா கோவிந்தான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு தடைக்கு பிறகு பணவரவுங்கிறது சுமூகமாகும். ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா ஃபினான்ஷியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறது உங்களுக்காக நல்லபடியா வந்து சேரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்து இந்த குறுக்கு தடம் மட்டும் வேண்டவே வேண்டாம். இந்த சாரே செட்டிங்கா அப்படின்னு இந்த பேசி வச்சுக்கிட்டு செட் பண்ணிக்கிட்டு நான் கேட்குறாப்புல கேட்குறேன் நீங்க சொல்றாப்புல சொன்னா மாட்டிப்பீங்க. Neighbours envy, relatives envy, friends envy, relatives envy இதெல்லாம் கூடவே கூடாது. அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடித்து வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா பரவாயில்லைங்கன்னு சொல்லிட்டு போங்க. உங்களை பத்தோட ஒண்ணு பதினொன்னா தான் நிக்க வைப்பாங்க, தள்ளி நில்லும்பாங்க. நீங்க யாருன்னுலாம் கேட்க மாட்டீங்க, நீங்க எப்பேற்பட்ட ஆளுன்னெலாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஏ அவர் என்ன டேலண்ட், என்ன நாலேஜ், என்ன அப்படின்ட்டு அவரை போய் அங்க இதெல்லாம் கிரகப்பலன் தான். இந்த கிரகப்பலனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். அது எப்படி இது எப்படின்னு நியாய தர்மம் பேசுனீங்க, சட்டம் பேசுனீங்க, ஆஹ் தட்டி கேட்டீங்க, உங்களை ரெண்டு தட்டு தட்டிடுவாங்க. கிடைச்சது போதும்னு இருங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை வந்து வெற்றி வேணுமா போட்டு போறாடா எதிர்நீச்சல், எதிர்நீச்சலுக்கு பிறகு வெற்றி. மாலை நேரத்துல சந்தோஷமான விஷயம், மனதுக்கு பிடித்த நண்பருடன் ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பரிமாறிக்கொண்ட நினைவுகளுடன் ஆனந்தம் அப்படிங்கிறது, சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், நண்பர்களிடையே நல்ல புரிதல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த ஆடு, பசு, மாடு, ஆஹ் கோழி, கோழி பரபர, கொக்கு பரபர, இந்த ஜீவராசிகளை பார்த்து இன்னைக்கு ஆனந்தப்படம் ஆனந்தமயம் பட வேண்டிய தருணங்கள். ஆஹ் இந்த கூட்டமா இவங்கெல்லாம் இருக்காங்களே, அடடா தனிமரம் தோப்பாகாதோ அப்படிங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது மனதுல ஒரு சந்தோஷம் நிச்சயம் உங்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.